Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்து. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது அமர்ந்திருத்தல், இரண்டாவது நம்புகிறதை பெற்றுக்கொள்ளுதல். எனக்கு பிரியமானவர்களே, நம் ஆத்துமாவிடம் நாம் சொல்ல வேண்டிய இரண்டு காரியங்கள். முதலாவது, தேவனையே நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தரையே சார்ந்து வாழ்தல். அவரை நம்பி இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம் தேவைகளை சந்திக்கின்றார். அவர் செயல்பட துவங்குகின்றார். நாம் அமைதியாக இருக்க வேண்டியதுதான். எனக்கு பிரியமானவர்களே, ஆத்துமாவிடம் தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லும் பொழுது பல ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். இரண்டாவது, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆம், நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் வர்த்திக்க பண்ணி நாம் எந்தெந்த காரியங்களுக்காக விண்ணப்பிக்கின்றோமோ, எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபிக்கின்றோமோ அவைகளை எல்லாம் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தந்தருள்வார். நாம் அவைகளை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். எனவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் ஆத்துமாவிடம் அமர்ந்திருக்கும்படி நாங்கள் சொல்ல எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி கர்த்தாவே. நான் நம்புகிறதை நீர் தருகிறீர் என்ற விசுவாசத்தை எங்களுக்கு நீர் அதிகரித்து கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகளோடு இருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே இன்னும் மென்மேலும் உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.